மழை பாதிப்பு எவ்வளவு வேலூர் மாவட்டம் மற்றும் தமிழ்நாடு ஃபுல்லாக மழையினால எவ்வளவு நீர்நிலைகள் பாதிப்பு?
ஹலோ, ஓகே, ரொம்ப பரவாயில்ல, ரைட்.
சாத்தனூர் அணையை திறந்ததால் 5 நாட்களாகியும் வீடுகளுக்குள் தேங்கிய மழைநீர் வடியாதால் தூங்குவதற்கு இடம் கூட இல்லாமல் மக்கள் வேதனையில் துடித்து வரும் நிலையில் இதுகுறித்து நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனிடம் நிருபர் ஒருவர் கேள்வி எழுப்பியதற்கு தனக்கும் சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதற்கும் சம்பந்தமே இல்லாது போல போன் பேசியபடி நழுவி சென்ற வீடியோவானது இணையத்தில் வைரலாகி பல்வேறு விமர்சனங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்திக்காத நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் நிருபர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு கூட முறையாக பதில் கூறாமல் போன் பேசியபடி நழுவி செல்கிறார் என்றால் இந்த ஆணவத்திற்கு தான் மக்கள் சேற்றை வாரி அடிப்பதாக விமர்சித்து வருகின்றனர். மேலும் அணைகளை தூர்வாருவது, கால்வாய்களை தூர்வாருவதுதான் நீர்வளத்துறையின் வேலையே. ஆனால் அமைச்சர் துரைமுருகன் மணலை திருடி கரிகாலனுக்கு விற்பதான் நீர்வளத்துறையின் வேலை என நினைத்துக் கொண்டிருப்பதாகவும், மேலும் 85 வயதில் மாத்திரை போட்டுக்கொண்டு அமைச்சர் துரைமுருகன் தூங்கியதால் தான் மக்களுக்கு எந்தவித முன்னறிவிப்புமின்றி அவசர அவசரமாக சாத்தனூர் அணை திறக்கப்பட்டது என்றும், நீர்வளத்திற்கு துளியும் சம்பந்தமில்லாத அமைச்சர் பொன்முடிக்கே சேற்றால் அடி விழுகிறது என்றால் மக்கள் உயிரோடு விளையாடிய அமைச்சர் துரைமுருகன் கையில் கிடைத்தால் செருப்பால் அடித்தாலும் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது.